Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் கருவேப்பிலை முறுக்கு தான் செய்ய போகிறோம். முறுக்கு மாவு ரெண்டு கரண்டி சேர்த்தாச்சு. இது வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த காப்பியில் வந்து பத்து காப்படி பச்சரிசி, கழுவி காய வச்ச பச்சரிசி, ஒரு கிலோ வந்து உளுத்தம் பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதில் போட்டுக்கணும். ஆற வச்சுட்டு அரிசியாக கூட போட்டுடணும். அப்புறம் இந்த காப்பிலே வந்து ஒரு காப்படி பொரிய புழுங்கல் அரிசியை வந்து நல்லா பொரிய அரிசி மாதிரி வறுத்துட்டு அதையும் சேர்த்து மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சின்னு வந்து வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ ஒன்றரை கரண்டி, இந்த கரண்டியில் வந்து ஒன்றரை கரண்டி போட்டிருக்கேன். ஒன்றரை கரண்டி வந்து மாவு, ஜீரகம் நான் மேலே போட்டிருக்கேன். இதில் வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் வந்து எள், ஓமம் எது போட எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். நாங்கள் வந்து இன்றைக்கி ஜீரகம் மட்டும் போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து தண்ணிக்கு பதிலாக கருவேப்பிலை சாறு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதோட சாறு இப்போ இதை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் வந்து காஞ்ச எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டா நம்ம சுட்ட எண்ணெய் வந்து விடும்போது வந்து நம்மளோட முறுக்கு நல்லா பொற பொறன்னு இருக்கும். எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு இதை வந்து இந்த மாதிரி பதம். இது வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் தலுசாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து புளிய வாட்டப்படாது. கொஞ்சம் தலுசாக பிசைஞ்சு இந்த மாதிரி முறுக்கு அச்சில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். மாவு இதில் போட்டாச்சு. நம்ம ஒரு வெள்ளை காட்டன் துணி எடுத்து அதில் வந்து புழிஞ்சு வச்சுக்கலாம். எண்ணெய் கவர்ந்தால் அதுலேயும் புழியலாம். இந்த மாதிரி காட்டன் துணியில் புழிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு முறுக்காக புழிஞ்சு நிறைய எண்ணெய் வச்சு போட்டால் நமக்கு வேலையும் சீக்கிரம் ஆகும். இதே மாதிரி அரைச்சி புழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து முறுக்குக்கு புழிஞ்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இது ஒன்று ஒன்று எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அதில் எதுவும் கை வைக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி கலரி விடணும். ஒன்று மேலே ஒன்று போட்டது வந்து தனித்தனியாக வரும். ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டனாலும் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து உடனே இதை கலரி விட்டால் எல்லா முறுக்கும் தனித்தனியாக வந்துடும். இந்த மாதிரி கொதிக்கிறது கொஞ்சம் கம்மியானாலும் இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈவனாக வெந்து மொறு மொறுன்னு கிடைக்கும் நமக்கு.
கொதிலாம் நல்லா அடங்கிருச்சு பாருங்கள், லேசாக இருக்குது. அது வந்து கொச்சிட்டே தான் இருக்கும் ஒரு சில டைம். இது வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம்லாம் கொதியே இல்லை. இப்போ இதை எடுத்துக்கலாம். நல்லா முறுக்கு வெந்திருக்கு. வந்து பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. போடும்போதே சத்தம் கேட்கும். டேஸ்ட்டும் வந்து ஃப்ளேவர்டாக சூப்பராக இருக்குது. இந்த கருவேப்பிலையை அப்படியே சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர். நம்ம இந்த மாதிரி முறுக்கு, இட்லி பொடி அந்த மாதிரி அதை அரைச்சி கொடுக்கும்போது வந்து ஃபுல்லாக உள்ளே போகும். நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த சூப்பரான கருவேப்பிலை முறுக்கை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.